இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் மட்டன் பிரியாணியும் மட்டன் வறுவலும் தாங்க எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மட்டன் வறுவலுக்கு மட்டனை வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு அரை கிலோ அளவு மட்டன் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடைசியாக பெப்பர் தூளும் சேர்ப்போம். அதனால் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா அது ஒரு அரை ஸ்பூன் இதை சேர்த்தாச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், வேகிற அளவுக்கு சேர்த்தா போதும். இது கூடவே தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, பத்தாட்டி கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்துட்டு மூடி போட்டு உங்கள் கறி எந்த அளவுக்கு வேகணுமோ அந்த அளவுக்கு பதம் பார்த்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரம் வச்சாச்சு, எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதில் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது வரைக்கும் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா பொரியட்டும். இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி பொன்னிறமாக மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் புதினாவையும் கொத்தமல்லியும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிருக்கேன். பசங்க எடுத்து வைக்க மாட்டாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சால். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். நெக்ஸ்ட் இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வெந்து நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுருங்க. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடுங்க.
இது கூட ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை எலுமிச்சைப்பழம் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதுலேயே வந்து மட்டனை வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன். இந்த மட்டன் வேக வைக்கும் போது மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வச்ச மட்டனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மசாலோடு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ மட்டன் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் வேக வச்ச தண்ணி ப்ளஸ் சாதா தண்ணியும் சேர்த்து அளந்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் சேர்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி தான் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. இருபது நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இதோட ஒரு மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. வதக்கும் போதே சேர்த்துக்கோங்க, நான் மறந்துட்டேன் அதனால இப்போ போடுறேன். வதக்கும் போதே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க பாருங்க. அரிசி சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன் சீரக சம்பா ரைஸு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுருங்க. இப்போ சாதம் வந்து கொஞ்சம் வெந்து இந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். உறிஞ்சி மேலுக்கு வரும்போது நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு சாதம் இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து ஒரு தோசைக்கல் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே தான் தம் போட போகிறோம். இப்போ இதில் நெய் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக நெய் நல்லா இன்னும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். இதை மூடிடுங்க. தோசைக்கல்லை வந்துட்டு நான் ஆல்ரெடி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வச்சுட்டு சிம் ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சிடணும். வெயிட் மேலே வச்சுருங்க. இந்த மாதிரி வெயிட் வச்சு வச்சிடலாம். அவ்வளோதான். இருபது நிமிஷம் கழிச்சு நம்மளுக்கு பார்த்தோம்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நெக்ஸ்ட்டு மட்டன் நல்லா வெந்துருச்சு. வறுவலுக்கு வறுவல் செய்ய செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வறுவல் சேர்த்து கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது வரைக்கும் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, இது கூட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது கூட வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியும் நம்ம சேர்ப்போம். ஃபஸ்ட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ மட்டன் வந்து அந்த எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கியாச்சு. இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே நல்லா வதங்கி இந்த தண்ணியெல்லாம் நல்லா நம்மளுக்கு சுத்த நல்லா கம்மியாகி வரட்டும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். பாருங்க, அந்த தண்ணியெல்லாம் நம்மளுக்கு நல்லா சுண்டிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து ஃபைனலாக பெப்பர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான ஒரு மட்டன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி சீரக சம்பா ரைஸில் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம பிரியாணி வச்சிடலாம் பிளேட்டில். இப்போ மட்டன் சுக்கா, நெக்ஸ்ட்டு ரைத்தா, நெக்ஸ்ட்டு முட்டை. நீங்களும் இதே மாதிரி காம்போட செஞ்சு பாருங்கள். சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி சீரக சம்பா ரைஸை வச்சு, அதே மாதிரி ஒரு மட்டன் வறுவல், ரைத்தா அண்ட் முட்டை, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galatta க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.